இந்த கர்ம சித்தாந்தங்கள் நமக்கு அந்த சாதாரண வாழ்க்கை, அந்த பௌதிக வாழ்க்கையில எவ்வளவு அழகா நம்ம கொண்டு போலாம் அப்படின்னா, அதனாலதான் நம்ம அடிக்கடி சொல்லுவாங்க, நிகழ்காலத்தில் வாழுங்கள். நிகழ்காலத்துல வாழ்ந்தா எப்படி கர்மால இருந்து விடுபட முடியும் அப்படின்னா, கடந்த காலம் எதிர்காலம் இது ரெண்டு தான் நம்ம உண்மையில கர்மாவில சிக்குது. அதனாலதான் எல்லா ஞானிகளும் சொல்றாங்க நிகழ்காலத்துல வாழுங்க அப்படின்னு. இது எப்படி நம்ம விடுபட முடியும்? யோசித்து பாருங்க. எப்பெல்லாம் கர்மா வருது, அந்த மானசீக கர்மா சொன்னோம், வாக்கு கர்மா சொன்னோம், செயல் கர்மா சொன்னோம். இது எல்லாமே எதனால உருவாகுதுன்னு நினைக்கிறீங்க? கடந்த கால நிகழ்வுகளை நம்ம மனசுல சுமக்கிறதுனாலதான். கடந்த கால நிகழ்வு மட்டும்தான் நம்மளை ஒருத்தரை ஜட்ஜ் பண்ண வைக்குது, ஒருத்தரை நம்ம அவங்க மேல வந்து குற்றப்படுத்த வைக்குது, நமக்குள்ளேயும் குற்ற உணர்வை ஏற்படுத்துது. ரெண்டு பக்கமும் இருக்குது. கர்மான்றது ரெண்டு பக்கம் முனை உள்ளதுதான். இப்ப உங்களுக்குள்ளேயும் தாக்கத்தை ஏற்படுத்தலாம், அது அடுத்தவங்களுக்குள்ளேயும் தாக்கத்தை ஏற்படுத்தலாம்.